ஹலோ மக்களே, T N E B அதாவது தமிழ்நாடு பவர் டிஸ்ட்ரிபியூஷன் கார்பரேஷன் லிமிடெட்லேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு ஃபீல்டு அசிஸ்டன்ட் ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. T N P S C மூலமாக ஃபில் பண்ண போகிறாங்க. இந்த ஜாபுக்கு ஃப்ரெஷர் அப்ளை பண்ணிக்கலாம். எப்படி அப்ளை பண்ணுறது, யாரெல்லாம் எலிஜிபிள் தெளிவாக சொல்ல போகிறேன். வீடியோவை முழுவதும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னக்கூட்டி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. தமிழ்நாடு மின்சாரத்துறையான T N E B கீழே வரக்கூடிய தமிழ்நாடு பவர் டிஸ்ட்ரிபியூஷன் கார்பரேஷன் லிமிடெட்ல ஃபீல்டு அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய வயர்மேன் ஜாப் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி நாலு காலி இடங்கள் இருக்கு. பல வருடங்களா இந்த ஒரு வேலை வாய்ப்பை நிரப்பாமலே இருந்தாங்க. ஆனால் தற்பொழுது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் T N P S C மூலமா நிரப்ப போறாங்க. அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த ஜாப் வந்து உங்களுக்கு combined technical service examination level two கேட்டகரியில் வருது. நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு செப்டம்பர் மூன்று இன்னைக்கு தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆயிருக்கு. ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க. செப்டம்பர் மூன்றாம் தேதியிலிருந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் இரண்டு, சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் டைம் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்குது. நீங்கள் எக்ஸாம் மட்டும் கிளியர் பண்ணால் போதும், உங்களுக்கு இன்டர்வியூ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. Date and time of examination வந்து பேப்பர் ஒன் அண்ட் பேப்பர் டூன்னு சொல்லிட்டு இரண்டு விதமான எக்ஸாம் நீங்கள் எழுதணும். பேப்பர் ஒன் வந்து காமன் சிலபஸ் ப்ளஸ் உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் இருக்கும். காமன் சிலபஸில் ஜென்ரல் ஸ்டடீஸ் கேட்குறாங்க, aptitude and mental ability test இருக்கும். இது வந்து உங்களுக்கு நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி காலையில் ஒம்போதரை மணிலேருந்து பன்னிரெண்டரை மணி இந்த டைமுக்குள்ளே உங்களுக்கு பேப்பர் ஒன் எக்ஸாம் இருக்கும். அண்ட் அதே நாளில் மத்தியானம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணிலேருந்து ஐந்தரை மணி வரைக்கும் நீங்கள் பேப்பர் டூ எக்ஸாம் எழுதணும். சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரீஷியன் அண்டு வயர்மேன் கேட்டகரியில் கேட்பாங்க. தமிழகம் முழுவதும் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு காலி பணியிடங்கள் இருக்குது. முப்பத்தெட்டு மாவட்டங்கள் வழியாக உங்கள் சொந்த ஊரில் இருக்கக்கூடிய T N E பியில் நீங்கள் வேலைக்கு போக போறீங்க. ஸோ இந்த ஜாபுக்கான சேலரி பேசிக் பே பதினெட்டாயிரம் ரூபாய். இதை ஃபாலோ பண்ணி அலவன்சஸ் ஒரு பத்தாயிரம் ரூபாய் போட்டாலுமே அதிகபட்சம் நீங்கள் முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் இந்த ஒரு வேலை மூலமாக ஏர்ன் பண்ணலாம். வயதை பொறுத்தளவு குறைந்தபட்சம் பதினெட்டு வயது கம்ப்ளீட் ஆயிருக்கணும். அதிகபட்சம் பொது பிரிவினர்கள் அப்படின்னா முப்பத்தி இரண்டு வயது வரை அப்ளை பண்ணிக்கலாம். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கேட்டகரிக்கு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் அந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. பொது பிரிவில் பர்சன் வித் டிசபிலிட்டிஸாக இருக்கிறீங்க, எக்ஸர்வீஸ்மேனாக இருக்கிறீங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு வயது, ஐம்பது வயது இந்த மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. பிசி, பிசி முஸ்லீம், எம்பிசி, டிஎன்சிக்கு முப்பத்தி நாலு, எஸ்சி எஸ்டி அப்படின்னா முப்பத்தி ஏழு வயது வரை அப்ளை பண்ணிக்கலாம். அதுலேயுமே person with disability, ex serviceman candidate அப்படின்னா நாற்பத்தி நாலு, நாற்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஐந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் ஆல்சோ கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதியை பொறுத்தளவு ஃபீல்டு அசிஸ்டன்ட் வயர்மேன் கேட்டகரியில் வரக்கூடிய இந்த ஜாபுக்கு நீங்கள் வந்து ஐடிஐ படிச்சிருக்கணும். நேஷ்னல் ட்ரேட் சர்டிஃபிகேட் இல்லைனா National Apprentice Certificate awarded by National Council for Training and Vocational Trade. அதாவது நீங்கள் ஐடிஐ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். எந்த ட்ரேடில் நீங்கள் ஐடிஐ படிச்சிருக்கணும் அப்படின்னா எலக்ட்ரீஷியன் படிச்சிருக்கணும். ஐடிஐயில் எலக்ட்ரீஷியன் முடிச்சிருக்கணும். இல்லைனா ஐடிஐயில் நீங்கள் வயர்மேன் எடுத்து படிச்சிருக்கணும். இல்லைனா ஐடிஐயில் எலக்ட்ரிக்கல் ட்ரேட் நீங்கள் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாபுக்கு இன்டர்வியூ கிடையாது. ஆனால் மெடிக்கல் அண்ட் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்லாம் பார்ப்பாங்க. Because இது வயர்மேன் கேட்டகரியில் வர்றதுனால ஃபிசிக்கல் ஃபிட்னஸாக இருக்கிறீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க. அண்ட் அடிஷ்னலாக அப்ளை பண்ணுற கேண்டிடேட்க்கு தமிழ் வந்து நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து பத்தாம் வகுப்பு தரத்தில் கேட்பாங்க. அதில் நீங்கள் ஒரு எலிஜிபிள் ஸ்கோரை நீங்கள் கிராஸ் பண்ணால் மட்டும்தான் பேப்பர் டூ உங்களுக்கு வேல்யூவே பண்ணுவாங்க. சரிங்களா? எக்ஸாம் கிளியர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட், அதில் ஃபிசிக்கல் டெஸ்ட் கூட இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். அந்த ஃபிசிக்கல் டெஸ்ட்டில் ஆக்டிவிட்டி ஒன், ஆக்டிவிட்டி டூ, அதற்கப்புறம் ஆக்டிவிட்டி த்ரீ, இந்த மாதிரி உங்களுக்கு சம் ஆக்டிவிட்டீஸை வந்து மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் நீங்கள் கிளியர் பண்ணால் தான் ஃபிசிக்கல் டெஸ்ட்டில் நீங்கள் பாஸ் ஆக முடியும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். பேப்பர் ஒன் வந்து உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கும். பேப்பர் டூ வந்து உங்களுக்கு சப்ஜெக்ட் பேப்பர் இருக்கும். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அதை ஃபாலோ பண்ணி ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்கும். ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டியில் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இந்த பேப்பர் ஒன் வந்து முழுக்க முழுக்க பத்தாம் வகுப்பு தரத்தில் தான் இருக்கும். பேப்பர் டூ வந்து உங்களுக்கு ஐடிஐ லெவலில் இருக்கும். ஸோ நீங்கள் ஐடிஐ ரெலவெண்ட் ட்ரேடில் முடிச்சுட்டு அதை ஃபாலோ பண்ணி டிப்ளமோ படிச்சிருந்தாலோ டிகிரி படிச்சிருந்தாலோ நீங்களும் எலிஜிபிள் தான், அப்ளை பண்ணிக்கலாம். ஐடிஐ முடிக்காமல் நீங்கள் டிப்ளமோ டிகிரி படிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த ஜாபுக்கு not eligible. சரிங்களா? அண்ட் இந்த ஜாபுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய புக்ஸை நான் வீடியோவில் டேக் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். எக்ஸாம் லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ரெண்டு லாங்குவேஜ்லுமே அவைலபிளாக இருக்குது. மோஸ்ட்லி இந்த ஐடிஐ கேண்டிடேட் வந்து தமிழில் தான் ஐடிஐ எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. அதனால் தமிழ் லாங்குவேஜை சூஸ் பண்ணி எக்ஸாம் எழுதுங்க. எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னா T N P S C உடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஓடிஆர் பண்ணியிருக்கணும். ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனை கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஆல்ரெடி நீங்கள் ஓடிஆர் வச்சுருக்கீங்க அப்படின்னா டேரெக்டாக லாகின் பண்ணி அப்ளிகேஷனை கம்ப்ளீட் பண்ணுங்கள். அப்ளை லிங்க் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன். ஓடிஆர் நீங்கள் பண்ணுறீங்க இனிஷியலாக இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அப்படின்னா ஒரு நூற்றி ஐம்பது ரூபா நீங்கள் பே பண்ணணும். சரிங்களா? ஓடிஆர் ஆல்ரெடி வச்சுருக்கீங்க அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் அப்ளிகேஷனை ப்ரொசீட் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, சிக்னேச்சர் இந்த மாதிரி ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுட்டு அதற்கப்புறம் அப்ளிகேஷனை ப்ரொசீட் பண்ணுங்கள். உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இந்த மாதிரி தான் இருக்கணும். சரிங்களா? இரண்டு காதுகள் நல்ல விசிபிளாக இருக்கணும், ஒயிட் பேக்ரவுண்டில் இருக்கணும். அண்ட் இதில் உங்களுடைய நேம் இருக்கணும். அதற்கப்புறம் நீங்கள் என்னைக்கு ஃபோட்டோ எடுத்தீங்களோ அந்த ஃபோட்டோ எடுத்த டேட்டை வந்து இந்த இடத்துல பிரிண்ட் பண்ணியிருக்கணும். சரிங்களா? பழைய ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் வைக்கக்கூடாது. ரீசெண்டாக ஒரு நாலு மாதம் மூணு மாதத்துக்கு முன்னக்கூட்டி எடுத்த ஃபோட்டோஸ் தான் வைக்கணும். அந்த ஃபோட்டோவில் உங்கள் நேம் அண்ட் நீங்கள் என்னைக்கு ஃபோட்டோ எடுத்தீங்களோ அந்த டேட்டை நீங்கள் தெளிவாக இந்த இடத்துல பிரிண்ட் பண்ணிவிட்டு, அதாவது எடிட் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் நீங்கள் இந்த ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை அப்லோட் பண்ணுங்கள். ஸோ பக்கத்தில் ஏதாச்சும் ஒரு ப்ரௌசிங் சென்டர் இருக்குன்னா அங்கே போயிட்டு கூட நீங்கள் ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் வீட்டில் இருந்தபடி கூட அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தெட்டு மாவட்டங்கள் வழியாக எக்ஸாமினேஷன் சென்டர் போடுவாங்க.
உங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய எக்ஸாம் சென்டர்லேயே நீங்கள் எக்ஸாம் எழுதிக்கலாம். எக்ஸாமினேஷன் ஃபீஸ் இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு ஓடிஆர் பண்ணுறதுக்கு ஒரு ஃபீஸ் இருக்கும். ஆல்ரெடி ஓடிஆர் வச்சுருக்கிறவங்க டேரெக்டாக லாகின் பண்ணி எக்ஸாமினேஷனுக்கான ஃபீஸை மட்டும் பே பண்ணணும். ஜஸ்ட் ஒரு நூறுரூபா மட்டும்தான். அதுலேயுமே ஒரு சில வகுப்புகளை சேர்ந்தவங்களுக்கு எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து கம்ப்ளீட்டாக இருக்காது. ஃப்ரீயாக அப்ளை பண்ணுற மாதிரியான ஆப்ஷன் கூட கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனில் எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்டாக சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு நீங்கள் என்னெல்லாம் படிக்கணும் அண்ட் சப்ஜெக்ட் பேப்பர் ஐடிஐயில் வந்து எலக்ட்ரிஷியன் அண்ட் ஒயர்மேன் கேட்டகரியில் வரக்கூடிய கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் என்ன மாதிரிலாம் டாபிக்லாம் படிக்கணும் அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு நல்ல அகாடமி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதில் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்டு நான் வந்து உங்களுக்கு புக்கை ரெஃபர் பண்ணுறேன். அந்த புக்கையுமே நீங்கள் வாங்கி படிங்க. உங்களுக்கு அதுலேயுமே நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். இல்லை நான் ஒரு அகாடமிக்கு போனால் தான் நல்லா படிக்க முடியும் அப்படிங்கிற கெப்பாசிட்டியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் ஒரு அகாடமியில் ஜாயின் பண்ணிடுங்க. முக்கியமாக ஃபிசிக்கல் டெஸ்ட் இருக்கிறதுனால அதுக்கு நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் அகாடமி போனீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாம் ஓரியன்டாக மட்டும் இல்லாமல் ஃபிசிக்கல் டெஸ்ட்டு ப்ரொவைட் பண்ணக்கூடிய அது ரிலேட்டடாக ப்ராக்டிஸ் கொடுக்கக்கூடிய அகாடமி இருக்கான்னு சொல்லி பாருங்கள். அந்த மாதிரி அகாடமியில் நீங்கள் ஜாயின் பண்ணி உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நவம்பர் பதினாறாம் தேதி எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. ஸோ டைம் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நிறைய பேர் எதிர்பார்த்த ஒரு வேலை வாய்ப்பு வருடக்கணக்கில் ஃபில் பண்ணாமல் இருந்தது இப்போ TNPSC மூலமாக ஃபில் பண்ண போகிறாங்க. நல்லா படித்து நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணுங்கள். ஃபிசிக்கல் டெஸ்ட்டில் நல்லா நீங்கள் ஃபிட்டாக இருந்தாலே இந்த ஒரு ஜாப் உங்கள் கையிலங்க. ஸோ இன்ட்ரெஸ்டட் எலிஜிபிள் பர்சன் உடனே அப்ளிகேஷனை அக்டோபர் இரண்டாம் தேதிக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. என்கிட்ட பர்சனலாக டவுட் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடி நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அதற்கு நீங்கள் டிஎம் பண்ணுங்க. மேலும் ஒரு நல்ல வேலைவாய்ப்பு தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். See you, bye.